இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
வணக்கம் விருச்சிக ராசி நண்பர்களே. வரக்கூடிய ஆனி மாசத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக குரு பகவானை வந்து பார்ப்பாங்க. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டு மற்றும் ஐந்து குடைய கிரகமாக வந்து வர்றார். அவர் ஏழாவது ராசியில தான் சஞ்சரிக்கிறார். குரு ஏழாவது இடத்துல இருக்கிறது உங்களுக்கு நற்பலனை கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு. ஏன்னா தனாதிபதி அவர் தான், பணத்தை கொடுக்குறவர் அவர் தான். அப்போ பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் கோச்சாரத்தில் வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்கிற போது நமக்கு நல்ல பணம் கிடைக்கும். எதிர்பார்த்த பணவரவும் எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய பணவரவும் ஈஸியாக வரும், பார்த்துக்குங்க. தொழில், வேலை இதன் மூலமாகவும் வருமானம் வரும். அப்போ ஏதோ ஒரு வகையில் பணத்துக்கு பிரச்சனை இருக்காது, பண தட்டுப்பாடு இருக்காது. அதே மாதிரி கடன் காட்சியெல்லாம் இருந்துச்சுன்னா கடன் காட்சியெல்லாம் அடையும். அப்போ பொருளாதார சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் குரு பகவான் உங்களுக்கு நல்ல நிலைமையில இருந்தாலே நகை நட்டுகள் வாங்கி சேர்க்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் வரும். பெற்ற பிள்ளைகள்னால மகிழ்ச்சி ஏற்படும். பிள்ளைகளினுடைய வாழ்க்கையும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி கோவில் வழிபாடுகள் வந்து ரொம்ப நல்லா நடக்கும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் கூட நமக்கு சாதகமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். திருமண பாக்கியம் இதுவரைக்கும் கிடைக்காதவங்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை வந்து அந்த குரு வந்து உருவாக்குவாருங்க. அதே போல் உங்கள் ராசியை அவர் பார்க்கறதுனால உங்களுடைய கவலைகள், கஷ்டங்கள், உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே விலக்கி வைப்பார். அப்போ உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நான்காவது இடத்துல வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு இருக்கார். இது வந்து அர்த்தாஷ்டம சனி தான். அர்த்தாஷ்டம சனினா அஷ்டம சனியில பாதி கெடுபலனை கொடுக்கணுங்கிறது தான். ஆனால் அந்த பாதி கெடுபலனை வந்து கொடுக்காது. ஏன்னா நான்காவது இடத்துல சனி ஆட்சி பெறதுனால நற்பலனை கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கும். அப்ப சிலருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும், தாராளமா வாங்கலாம். ஒரு சிலருக்கு ஏதாவது சொத்து பத்து வாங்கணுங்கிற எண்ணங்கள் வரும், தாராளமா வாங்கலாம். ஒரு சிலருக்கு வீடு கட்டணும், வீடு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் வரும். அந்த விஷயமும் தாராளமா உங்க வீட்டில் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு. ராகு பகவானை எடுத்துக்கிட்டோம்னா ஐந்தாவது ராசியில தான் இருக்கார். ஐந்தாவது ராசியில ராகு இருந்தா பெற்ற பிள்ளைகள் இருக்காங்கல்ல, அந்த பிள்ளைகளோட வந்து ஒரு சிலருக்கு வந்து கருத்து வேறுபாடுகள் வந்து ஏற்படும், சண்டை சச்சரவு வரும். ஒரு சில நேரத்துல பிள்ளைகளோட வாய் பேச முடியாம கூட போறதுக்கான சந்தர்ப்பம் வந்து ஒரு சிலருக்கு வந்து இருக்கும்.
ஒரு சிலருக்கு பிள்ளைகளோட வந்து சண்டை சச்சரவெல்லாம் வராது, நல்லா அந்யோன்யமாக தான் இருப்போம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த பெற்ற பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு ஒரு சில நோய் நொடிகள் வந்து போகிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? சரி. ஒரு சிலருக்கு இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்திருக்கலாம். அவங்களுக்கு வந்து கூடி சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும். ஏற்கனவே குழந்தை பாக்கியம் இருக்கிறவங்களுக்கு மறுபடியும் குழந்தை பாக்கியம் வேணும்னா அதுவும் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இப்போ இருக்கு. அடுத்து செவ்வாய் பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி ஆறாவது இடத்துலயே ஆட்சியா இருக்கார். ஆறாம் அதிபதி ஆறாவது இடத்துலயே ஆட்சியா இருக்கிறது நல்லது. நமக்கு எதிரிகள் வந்து இருக்க மாட்டாங்க. எதிரிகளை வந்து ஈஸியா வந்து ஜெயிக்கலாம். ஒரு சிலருக்கு பழைய நோய் நொடிகள் இருக்குல்ல, அந்த பழைய நோய் நொடிகள் வந்து விலகிற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். ஆனா புதுசா ஒரு சிலருக்கு நோய் நொடிகள் வரலாம். அது வந்து இந்த ரத்த ஓட்டத்துல ஏற்றத்தாழ்வு இருக்குல்ல, ப்ரெஷர் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரியான நோய் நொடி வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் ஒரு சிலருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த பாகவிஸ்தி சம்பந்தப்பட்ட வகையில நம்மளுடைய பேச்சுவார்த்தைகள் பூராமே இருக்கும். குடும்பத்தில் உள்ள சொத்துக்கள் வந்து பாகம் பிரிச்சிருக்க மாட்டாங்க. அப்போ பாகம் பிரிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து சொத்துக்களை விற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். விற்கணும் அப்படின்னு நினைச்சா தாராளமாக வந்து விற்கலாம். சரிங்களா? அதே மாதிரி சகோதர பகை ஏற்படும். கூட பிறந்தவங்க மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்து நமக்கு இருக்காது. ஏன்னா நம்மளை வந்து அவங்க முன்னுக்கு விட்டுட்டு பின்னுக்கு வந்து ஏதாவது வந்து பேசுவாங்க மறைமுகமாக. அதனால அவங்களுடைய எண்ணங்கள் சரியில்லை அப்படின்னு சொல்லி நாம பேசுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இந்த மாசத்துல வந்து இருக்கும். ஏழாம் அதிபதியான சுக்கிர பகவான் எட்டாவது ராசியில தான் இருக்கார். அந்த சுக்கிரன் வந்து எட்டாவது ராசியில இருந்தா ஒரு சிலருக்கு அந்த கணவன் மனைவிக்குள்ள வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாசம் இருக்கும். அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டா உங்களுக்கு எந்த தொந்தரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்காது. அதே போல சுக்கிரன் எட்டுல இருந்தா பெண்கள் மூலமா நன்மைகள் கிடைக்கும் ஆண்களுக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு ஆண்கள் மூலமா நன்மைகளை வந்து கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், சுகபோகங்களை வந்து நம்ம நல்லா அனுபவிக்கலாம். அந்த பலன்களை வந்து சுக்கிரன் வந்து கொடுப்பார் உங்களுக்கு ஈஸியா. சுக்கிரன் வந்து வீட்டுக்குடைய கிரகம். சுக்கிரன் வந்து அஷ்டமஸ்தானத்துல இருக்காருல்ல, அந்த மாதிரி இருக்கிறதுனால ஆனி மாசம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு வேறு வீட்டுக்கு நம்ம குடி போறோம்ல, அந்த மாதிரியான வேலைகளை மட்டும் செய்யக்கூடாது.
அப்படி நீங்கள் குடி போனீங்கன்னா அந்த குடி போன நாள்ல இருந்தே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துடும். அதனால் யாராவது வீடு மாறணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஆனி மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறமா மாறிக்குங்க. சரிங்களா? ஒரு சிலர் வீடு கட்டுவாங்க. அந்த வீடு கட்டுறதுல வந்து ஏதாவது ஒரு சில தடங்கள் வரும். அந்த தடங்களும் நமக்கு எப்போ விலகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி தான் அந்த வீடு கட்டுறதுல உள்ள தடங்கள் எல்லாம் விலகும். ஒரு ஒருத்தர் கட்டிக்கிட்டே இருப்பாங்க, இடையில வந்து ஏதாவது பிரச்சனைகள் வரும் கட்ட முடியாமல். அது வந்து ஆனி இருபத்தி மூணுக்கு அப்புறம் விலகிடும் அந்த பிரச்சனை. சரிங்களா? சரி, புதன் பகவானை எடுத்துக்குவோம். புதன் பகவானும் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல தான் இருக்கார், எட்டாவது இடத்துல தான் இருக்கார். அப்போ எட்டாம் அதிபதி எட்டாவது இடத்துலயே வந்து வலிமையா இருக்காருன்னு அர்த்தம். பொதுவாக எட்டாம் இடம் வந்து வலிமை ஆகக்கூடாது. எட்டாம் இடம் வலிமையானா ஒரு சிலருக்கு வந்து வம்பு வழக்குகள் தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் வரும். ஒரு சிலருக்கு வந்து மனசுல வந்து அமைதி இருக்காது, மனசுல வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து இருக்கும். சிலருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போதில்லை, அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். ஒரு சிலருக்கு இந்த தோலில் அலர்ஜி வர்றது, தலைவலி வைத்த வலி வர்றது, நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வர்றது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி எட்டாம் அதிபதி வலிமையாக இருக்கிற போது புதுசாக நம்ம எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கவோ செய்யவோ கூடாது. அப்போ அந்த எட்டாம் அதிபதி புதன் எவ்வளவு நாளைக்கு ஆட்சி பெற்று காணப்படுவார்னா ஆனி மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் ஆட்சி பெற்று காணப்படுவார். அது வரைக்கும் புதுசாக எந்த ஒரு வேலையும் நம்ம செய்யாமல் இருக்கிறது நல்லது. அப்போ ஏதாவது முக்கியமான வேலை செய்யணும்னா ஆனி மாதம் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் செய்யலாம். அப்படி செஞ்சோம்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து எந்த காரியமாக இருந்தாலும் நல்லா இருக்கும். சரிங்களா? ஒன்பதாவது இடத்துக்கு புதன் வந்து போனதுக்கப்புறம் ஆனி பன்னெ பன்னெண்டுக்கு அப்புறமா தந்தைக்கு வந்து பயண அலைச்சல்கள் இருக்கும். உங்கள் அப்பாவுக்கு ஒரு இடத்துல இருக்க முடியாது, அவருடைய வேலை தொழிலை வந்து சரியாக கவனிக்க முடியாது, அவருடைய எண்ணங்களை வந்து திசை திருப்புற மாதிரி வந்து இருக்கும். சூரியனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதி தான் தொழில் ஸ்தானத்தை கூட இருக்கிறவர். இந்த மாதம் ஃபுல்லாகவே எட்டாவது ராசியில தான் இருப்பார். பொதுவாக பத்தாம் அதிபதி எட்டில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தொழில் தடங்கள் அப்படின்னு சொல்லி வரும். இப்போ தொழில் தடங்கள்னா நம்ம ஏற்கனவே நம்ம பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸில் வந்து பண்ண முடியாமல் ஏதாவது இடைஞ்சல் வரும், ஏதாவது தடங்கள் வரும், ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு பிஸ்னஸில் வந்து தொந்தரவு தெரியும். சரிங்களா? அது வந்து ஒரு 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 மாதத்துக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு வேலை பார்ப்பாங்கல்ல, வேலை பார்க்குறவங்களுக்கு வேலையில் ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிரும், வேலையை வந்து நிம்ம நிம்மதியாக வந்து பார்க்க முடியாது. ஒரு சிலருக்கு வேலை போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட வந்துடும். ஒன்று நம்மளே வெளியில் வந்துடுவோம், இல்லைன்னா கம்பெனிக்காரவங்களே வந்து வெளியேற்றி விடுறதுக்கான வாய்ப்புகள் வந்துடும். அதனால் ஒரு சிலருக்கு வேலை இழப்புகள் இந்த மாதத்தில் ஏற்படுறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் வேலை பார்க்குற இடத்துல கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. சரிங்களா?
கேது பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றில் தான் இருக்கார். கேது பதினொன்றில் இருந்தால் நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விதி வந்து இருக்குது. கேது வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை ஐஸ்வர்யங்களை வந்து கொடுக்கக்கூடிய கிரகங்கள். அப்போ நீங்கள் எதிர்பாராமல் உங்களுடைய வாழ்க்கையில் சில நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் ஏற்படுறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை கேது வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஆக கிரகநிலைகள் எல்லாம் பார்க்குற போது புதன், சுக்கிரன், சூரியனை தவிர மற்ற கிரகங்கள் வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கு. அதனால இந்த மாசத்துல உங்களுக்கு பல நற்பலன்களும் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.